கேட்கிறான் கடைசியாக சொற்கம் கூடியவனுடைய பாக்கியம் என்ன அந்த அடியான் கடைசியாக வருவான் சொல்வான் ஒரு சொர்க்கத்தை காமித்து இந்த சொர்க்கம் உனக்கு நான் தருகிறேன் இந்த சொர்க்கம் எவ்வளவு தெரியுமா நீ வாழ்ந்த உலகம் அந்த உலகம் முழுவதும் ஒருவனுக்கு கரத்தில் நான் கருத்தில் ஆக்கினால் தான் முழு உலகம் இந்த உலகத்தினுடைய வைரம் இந்த உலகத்தினுடைய வைடூரியம் இந்த உலகத்தினுடைய அத்தனை மக்களும் அவனுக்கு பணியாளர்கள் அவன் மூச்சு விட்டால்தான் பேச முடியும் அவன் தான் இந்த உலகத்தினுடைய மன்னன் என்று இருந்தால் நீ ஏற்றுக்கொள்வாயா அந்த மாதிரி இந்த சொர்க்கத்தை